இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பலவிதமான சவால்களுக்கு மத்தியில் நமது வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போதும் நம்மை சுற்றி ஒரு விதமான பதட்டமும் பயமும் சவால்களை சந்தித்து நம்மால் வெற்றி கொள்ள முடியுமா என்ற வருத்தமும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை நம்மில் யாராலும் மறுக்க முடியாது. பல்வேறு சவால்களுக்கிடையில் தத்தளிக்கும் நாம் நமது இதயத்தை இலகுவாக்க வேண்டும் என்றால் நம் ஆண்டவரை தேடுவதை தவிர வேறு என்ன செய்ய இயலும்? பல்வேறு சவால்களால் நம் இதயங்கள் அமுக்கப்பட்டு என்ன செய்வதென்று அறியாது தடுமாறும் போது இறைவனை நோக்கி நம் இதயங்களை எழுப்புவதும் இறைவன் நமக்கு துணை புரிவார் என்று மனதார நம்புவதும் தான் நமது செயலாக இருக்க வேண்டும். நாம் எதிர்கொள்ளும் இக்காலகட்டம் நமக்கு அவ்வளவு எளிதாக இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைய பிரச்சனையை சமாளிக்கவே நாம் தடுமாறுகிற போது நாளை என்ன நேருமோ என்ற அச்சம் நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளிலிருந்து கொண்டுதான் இருக்கிறது. காலை கண் விழிக்கும் போது கூட கலங்கி போகும் வேளையாகத்தான் இருக்குமோ என்ற உணர்வு நம்மை ஆட்கொள்கிறது. எதிர்பாராத நோய்கள், சாவு, இழப்பு, வெள்ளம், புயல், இயற்கை சீற்றங்கள், போர்கள், இப்படி எங்கு நோக்கினும் மனதை அழுத்தும் இதயத்தை கனமாகச் செய்யும் சூழல்கள் சர்வசாதாரணமாகிவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தகைய சூழல்கள் நம்மை நெருக்கினாலும் நம் ஆண்டவர் நம்முடன் பயணிக்கிறார். அவரின் உடனிருப்பு நம்மை பலப்படுத்துகிறது என்று அவரிடம் சரணாகதி அடையும் போது அனைத்துமே சுக்கு நூறாகி போகும் என்பதை உணர்ந்து கொள்வோம். பல சமயங்களில் நமது கால அட்டவணையில் உள்ளவாறு ஆண்டவருக்கென்று நேரம் ஒதுக்கி கடமைக்காக ஜெபங்களை ஜெபிப்பதால் மட்டும் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்துவிடும் என்று நம்புகிறோம். நமது இடைவிடாத இருபத்தி நான்கு மணி நேர தொடர்பால் மட்டுமே நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை மறந்து விடுகிறோம். நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் செய்யுங்கள் என்ற திருத்தூதர் பவுலின் வார்த்தைகளை வாழ்வாக்க முயல்வோம்.
நாம் இடைவிடாது இறைவனோடு தொடர்பில் இருந்தால் மட்டுமே நம் வாழ்வின் நிகழ்வுகளை அவர் கண்கொண்டு நம்மால் பார்க்க முடியும். அவர் இதயம் கொண்டு உணர இயலும். அப்போது நமக்கென தனியான கவலைகளோ பயங்களோ இல்லாமல் அனைத்தும் ஆண்டவரில் காணாமல் போகும். நம் இதயங்கள் எப்போதும் லேசாகவே இருக்கும். எனவே நம்பிக்கையோடு இறைவனை உற்று நோக்குவோம். அப்போதுதான் அவரும் நம்மை உற்று நோக்குவார். நாம் வாழும் இடங்களில் நம்பிக்கையை தோற்றுவிக்க எத்தனையோ காரணங்கள் உள்ளன. பல சமயங்களில் நமது பேச்சும் செயல்பாடுகளும் இருக்கின்ற நம்பிக்கையையும் சிதைத்து விடுகின்றன. நம்பிக்கையை கட்டி எழுப்பும் மனிதர்களாக நாம் வாழ்கிறோமா, இல்லை சிதைக்கிறோமா என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம். நம்பிக்கை நம்மை தியாகம் செய்ய தூண்டுகிறது. களைப்பை கருதாது உழைக்கவும் காயங்களை கண்டுகொள்ளாமல் போரிடவும் நமக்கு ஆற்றல் தருவது நம்பிக்கை. எனவே அந்த நம்பிக்கையில் நாளும் வளர்வோம், மற்றவர்களையும் வளர்த்தெடுப்போம். மலைகளுக்கும் வாடிப்போன காடுகளுக்கும் இடையில் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஏழு ஆண்டுகள் வறட்சி, நிலத்தில் விரிசல், ஆறுகளின் அடையாளம் மறைந்து விட்டன. அங்கிருந்த கிராமத்து மக்கள் இடம் பெயர்ந்து வேறு இடங்களுக்கு சென்றனர். கிராமம் வெறிச்சோடி கிடந்தது. அமளி என்று ஒரு பாட்டி மட்டும் கிராமத்தை விட்டு எங்கும் போகவில்லை. கையில் தினமும் ஒரு விதையை எடுத்து நிலத்தில் நட்டு வைத்து வானத்தை அண்ணாந்து பார்ப்பார். குழந்தைகள் கிண்டல் செய்துவிட்டு கிளம்பி விடுவார்கள். நாட்கள் கடந்து வாரங்களாகின, வாரங்கள் மாதங்களாயின, மாதங்கள் வருடங்களாயின. பாட்டி தனது கையில் இருந்த கடைசி விதையை நட்டு வைத்தாள். வானத்தை நம்பிக்கையோடு அண்ணாந்து பார்த்தாள். திடீரென ஒரு துளி அவள் கன்னத்தை முத்தமிட்டது. நம்பிக்கை மட்டுமல்ல, விதையும் துளிர்க்க ஆரம்பித்தது. நாமும் ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கையில் தளர்ந்து விடாது அதில் நிலைத்து நிற்க முயல்வோம். நம் நம்பிக்கையில் தளராது இருப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக் கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் ஆள் பார்த்து செயல்பட்டீர்களா?
நீங்கள் தந்தையே என அழைத்து மன்றாடுபவர் ஆளை பார்த்தல்ல, அவரவர் செயல்களின்படியே தீர்ப்பு வழங்குகிறார்.
இன்று நீங்கள் மௌனம் அனுசரித்தீர்களா?
நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய்க் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். ஆண்டவரே, என் மீட்பின் இறைவா, பகலில் நான் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக, என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது. என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகின்றேன். வலுவற்ற மனிதர் போலானேன்.
இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன், கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போலானேன். அவர்களை நீர் ஒருபோதும் நினைப்பதில்லை, அவர்கள் உமது பாதுகாப்பினின்று அகற்றப்பட்டார்கள்.
ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர். காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர். உமது சினம் என்னை அழுத்துகின்றது. உம் அலைகள் அனைத்தாலும் என்னை மூழ்கடிக்கின்றீர்.
எனக்கு அறிமுகமானவர்களை என்னை விட்டு விலகச் செய்தீர், அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியேற இயலா வண்ணம் அடைபட்டுள்ளேன். துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ?
கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? பாதாளத்தில் உமது சொல்லுறுதி அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உம் அரும் செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதி நெறி உணரப்படுமா?
ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளிவிடுகின்றீர்? என்னிடமிருந்து உமது முகத்தை ஏன் மறைக்கின்றீர்?
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் நூறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் பதினைந்து முடிய.
அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் அவரிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்தபோது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன. வானத்துப் பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து நூறு மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்ன பின், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே: விதை இறைவார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது. பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டுவிடுவார்கள்.
முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கவும் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை இனிதே ஆற்றிடவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம். ஆண்டவரே ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் இருபது. புனிதர்கள் ஆண்ட்ரூ கிம், பால்சோங் ஹசாங் மற்றும் கொரிய மறைசாட்சிகள். இன்று அனைத்து துறைகளிலும் வளர்ந்திருக்கும் கொரிய நாடுகளில் கிபி பதினேழாம் நூற்றாண்டில்தான் கிறிஸ்தவம் அறியப்பட்டிருக்கின்றது. கொரிய நாட்டினை சேர்ந்த ஈசுங்ஹன் திருமறையினையும் கிறிஸ்தவ கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு கொரியாவின் முதல் கிறிஸ்தவரானார். கொரியாவில் கிறிஸ்தவம் பரவத் தொடங்க கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழாம் ஆண்டு வரை நடந்த நான்கு மறைக்கலகத்தின் போது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் மறைசாட்சியானார்கள். கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு மறைசாட்சியான அருளாளர் இக்னேஷியஸின் புதல்வரான ஆண்ட்ரூ கிம் தன் பதினைந்தாவது வயதில் கிறிஸ்தவராக திருமுழுக்குப் பெற்று குருவானார். கொரிய மண்ணில் பிறந்து வளர்ந்து குருத்துவத்தினைப் பெற்ற முதல் நபர் என்ற பெருமையினைப் பெற்ற ஆண்ட்ரூ கிம் கொரியாவில் ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து இறையரசின் பணிகளை ஆர்வத்தோடு செய்தார்.
விசுவாசத்தில் உறுதியுடன் நிலைத்திருக்க உங்களுக்காக வேண்டுகிறேன். ஏனென்றால் கடைசியில் நாம் அனைவரும் விண்ணகம் சென்று மகிழ்ச்சியில் ஒன்றாய் இணைந்திருப்போம் என்று கூறி மக்களை விசுவாசத்தில் வேரூன்றச் செய்த அருட்தந்தை ஆண்ட்ரூ கிம் ஆட்சியாளர்களால் கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். கிறிஸ்தவர்கள் என்று செயலில் காட்டாமல் பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருப்பதில் எந்த நன்மையும் இருக்க முடியாது என்று கூறி நற்செய்தியினை அறிவித்த பால் சோங் ஹசாங் குருத்துவ அருட்பொழிவு பெறுவதற்கு முன்பே கொல்லப்பட்டு மறைசாட்சியானார். கொரியாவில் பல்வேறு காலகட்டங்களில் கொலை செய்யப்பட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மறைசாட்சிகளில் பலர் திருத்தந்தை பதினோராம் பத்திநாதரால் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அருளாளர்களாக உயர்த்தப்பட இவர்களில் நூற்று மூன்று பேர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு புனிதர்களாக அறிவிக்கப்பட்டனர். புனித ஆண்ட்ரூ கிம், பால்சோங் ஹசாங் மற்றும் கொரிய மறைசாட்சிகளின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கொரிய நாட்டின் ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களில் பொறுமையை கடைபிடிப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய அளவிட முடியாத அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைத்து வாழ்கின்ற நாம் அந்த அற்புதமான கொடைகளுக்காய் நாம் கட்டாயம் நன்றி சொல்ல வேண்டும். இன்றைய தினத்திலே நாம் அவருக்கு நன்றி சொல்வோமா? தூங்குவதற்கு முன்னால் இப்படிப்பட்ட மாபெரும் கொடைகளுக்காய் நாம் சிறப்பாக நன்றி சொல்வோம். இன்றைய தினத்திலே இந்த மாதா தொலைக்காட்சி என்ற ஜெபிக்கும் குடும்பத்திலே பிறருக்காக பரிந்துரைத்து ஜெபிக்கின்ற ஜெப வீரர்களுக்காக நாம் மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, ஜெபங்களிலெல்லாம் சக்தி வாய்ந்த ஜெபம் பிறருக்காக செய்கின்ற ஜெபம், பரிந்துரைக்கின்ற ஜெபம். இந்த ஜெப முறையை எங்களுக்கு நீர்தான் கற்றுக் கொடுத்தீர். எங்களது தாய் அன்னை மரியாள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதோ இந்த மாதா தொலைக்காட்சியின் வழியாக அநேக மக்களுக்காக, அநேக மக்களுடைய தேவைகளுக்காக, குடும்ப தேவைகளுக்காக, பலவிதமான கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஜெப வீரர்களுக்காக மாதா தொலைக்காட்சியின் ஜெபிக்கும் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். இந்த குடும்பங்களிலே எல்லா தேவைகளையும் நீர் பூர்த்தி செய்யும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் இன்னும் அதிகம் அதிகமாய் சாட்சிய வாழ்க்கையின் வழியாக, ஜெப வாழ்க்கையின் வழியாக சான்று பகரக்கூடிய சக்தியை நீர் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்தருளும் ஆண்டவரே. எங்கள் அன்பு தாயே, இதோ உமது பிள்ளைகள் இவர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி.